வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள் ஜப்பானில் இருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு சுசுக்கி 48 சிசி மோட்டார் சைக்கிள் தான். இந்த மோட்டார் சைக்கிள் தற்சமயம் வவுனியாவில் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த மோட்டார் சைக்கிள் பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சுசுக்கி லீஸ்ட் 2 இது இந்த மாடல் வந்து இது வந்து ஒரு டூ ஸ்ட்ரோக் 48 சிசி, அதாவது 48 சிசின்னா உங்களுக்கு இந்த சைக்கிளுக்கு ஹெல்மெட் மட்டும்தான் போட வேணும். பதிவுகள் இல்லை, லைசன்ஸ் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. இது வந்து ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்டது. பாருங்க, ஒரு டூ ஸ்ட்ரோக் இன்ஜின். இதுகளுக்கு எந்த வித பதிவும் தேவையில்லை. நீங்கள் விரும்பினால் ஒரு பதிவு வந்து செய்யலாம். இதுக்கு நம்பர்கள் வராது. கச்சேரியில் நீங்கள் வேணுமென்னா போய் பதிஞ்சு விடலாம். ஆனால் நம்பர் பிளேட்டு, லைசன்ஸ், டேக்ஸுகள் எதுவும் வராது. ஹெல்மெட் மட்டும் போட வேண்டி வரும். அப்புறம் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, ஒரு டூ ஸ்ட்ரோக் இன்ஜின். கொஞ்சம் ரேஸ் பண்ணுங்க அப்போ கொஞ்சம். டூ ஸ்ட்ரோக் இன்ஜின், அதாவது செலவு குறைஞ்சது. சவுண்டுகளை பார்த்துருப்பீங்க, சுமத்தாக இருக்குது. 60 கிலோமீட்டர் ஸ்பீட் இருக்குது சுசுகி கம்பெனி. பாருங்க. ஆனால் இந்த சைக்கிளை பற்றி ஒருக்கா சொல்லுங்க. இது
இந்த சைக்கிள் ஜப்பான்ல Suzuki let's 2 two stroke.
Let's 2,
இது வந்து ஒயில் கலந்து தான் ஓடணும்.
ஓடணும், two stroke.
Two stroke.
Two stroke. மற்றது இது வந்து ஜப்பான்ல இருந்து இறக்குமதி செய்யப்பட்டது.
ஜப்பான்ல ஓடுன ரீகண்டிஷன்.
ரீகண்டிஷன் ஜப்பான்ல தான்.
ஓடுனது ஜப்பான்ல ஓடுது.
ஜப்பான்ல ஓடினது.
ஜப்பான்ல இதுல பார்ட்ஸ் வந்து நார்மலா வந்து கேபிள் அவுட்டர்கள் இங்க எடுக்கலாம். வேற எதுவும் பார்ட்ஸ் இருக்குன்னா கண்டி, குருநாகல், அனுராதபுரம், தம்புள்ளையில எடுக்கலாம்.
எல்லாம் எடுக்கலாம். மற்ற இனி வரும் காலங்களில் இது கூடுதலாக பாவனைக்கு
மற்ற ஹெல்மெட் மட்டும் போட்டு ஓடலாம்.
ஓடலாம். வேறு ஒன்றுமே தேவையில்லை.
இன்சூரன்ஸ் ஒன்றும் தேவையில்லை. தேவையில்லை.
மற்றது இது பெட்ரோல் என்ன மாதிரி என்ன இதுக்கு வேலை?
பெட்ரோல் வந்து 75ல இருந்து 80 மட்டும் ஓடும்.
80 மட்டும் ஓடும். அதே காணுமே நுவலத்துக்கு ஓடும். 80 கிலோமீட்டர் ஓடக்கூடியது.
சிசி தானே.
ஆமாம்.
48 சிசி தொட்டி ஓடலாம். சும்மா ஃபுல் டேங்க் பெட்ரோல் அடிச்சா ஒரு 15-20 நாளைக்கு ஓடலாம்.
அப்படியா?
ஓ.
கூடுதலாக இது வந்து இப்போ எல்லாரும் ஓடலாம். வயசானாக்கள், இளைஞர் படிகளே கூட ஓடக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் லாங் ட்ரிப் எல்லாம் ஓடலாம். ஆனால் இப்போ இது இந்த கலரை விட வேறு சைக்கிள்கள் நிற்கா?
இதை விட வேற எது இருக்குது உங்களுக்கு வேண்டிய பைக் வந்து இப்போ மெக்கானிக் சைஸ் வெட்டிக்கிறோம். நாளைக்கு நாளைக்கு ஒரு 10-15 பைக் கடைக்கிட்ட வரும்.
நீங்கள் இறக்குமதி செய்து நீங்களே விற்கிறீங்க.
பைக் நாங்கள் மெக்கானிக் சைஸ் போட்டு தான் கொடுக்குறோம்.
ஆமாம்.
இதை ஒன்று இப்போ ஓடருக்கு இதில் கொண்டு வந்து விட்டிக்குது. இன்னும் 10-15 பைக் வந்து மெக்கானிக் சைஸ் முடிஞ்சோடனே கொண்டு வந்து விடுவோம்.
என்ன விலை என்ன இதுக்கு?
இது வந்து 2,50,000.
2,50,000 ரூபா.
50,000. ஃபோர் ஸ்டோக்குன்னு சொன்னா கொஞ்சம் விலை வித்தியாசப்படும்.
ஃபோர் ஸ்ட்ரோக்கும் நிற்கா?
ஃபோர் ஸ்ட்ரோக்கும் நிற்கிது.
இது வந்து 2,50,000 ரூபா. இதில் எதுவும் சின்ன வேறுபாடு இருக்குமா வந்து எடுக்கல இல்லையா?
இல்லை இல்லை, வேறுபாடு இது வந்து ஃபிக்ஸ்.
இது வந்து ஃபிக்ஸ் ப்ரைஸ் தான். மற்ற இதுக்கு லீசிங் என்னம்மா என்ன எடுக்கலாமா?
லீசிங் இல்லை.
லீசிங் வந்து இதுக்கு எடுக்க இல்லாத 48 சிசி என்றபடியே இதுக்கு லீசிங் இல்லை. மற்றது பெட்ரோல் நல்லா பாவிக்கக்கூடியது.
மற்ற இங்கே பின்னுக்கு ஸ்பேஸ் எல்லாம் நல்ல இட வசதி இருக்குது.
இது பெரிய இடமே இருக்கு பின்ன ரெண்டு.
ஆயில் வந்து நாங்கள் வேறையா வந்து அதோட கலந்து விட ஒன்றும் இல்லை. இந்த ஆயில் இதுல இருக்க ஆயில் இதுக்குள்ள ஊற்றி வச்சுட்டா ஆட்டோமேட்டிக்காக ஆயிலை வந்து அதை எடுத்துக்கணும் இன்ஜின்.
எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து டூட்டி ஆயில்.
ஓ, டூட்டி ஆயில். இது வந்து பெட்ரோல்.
மற்றது பெட்ரோல். இது
பெட்ரோலுக்கு இதுக்குள்ள பெட்ரோல் அடிச்சு விட்டா சரி.
மற்ற பெட்ரோல் எவ்வளோ அடிக்கலாம்? 5 லிட்டர் அடிக்கலாம்.
இது 5 லிட்டர் அடிக்கலாம்.
அடிக்கலாம். ஆயிலும் 1 லிட்டர் விடலாமே.
ஆயிலும் 1 லிட்டர் விட்டீங்கன்னா சரி.
இப்போ நீங்கள் கலந்த ஆட்டோக்கள் டூ ஸ்ட்ரோக்கள் கலந்து விடுற மாதிரி விட தேவையில்லை. ரெண்டையும் தனியாக தனியாக விட்டால் விட்டுக்கொள்ளலாம்.
ஓ, விட்டா சரி, விடலாம் விடலாம். வேண்டிய மாதிரி நல்ல ஸ்பேஸ் இருக்குது.
நல்ல இடம் இருக்குது. அதை விட இது கொஞ்சம் எல்லாரும் விரும்பக்கூடிய மாதிரி இருக்குது. ஏனென்றால் இதுக்கு வந்து லைசன்ஸ் தேவையில்லை, டேக்ஸுகள் பதிவுகள் எதுவுமே இல்லை. அதை விட 80 கிலோமீட்டர் இது பெட்ரோல் பாவிக்கக்கூடியது. இது வந்து செல்ஃப் ஸ்டார்ட் தானே என்ன?
சர்வீஸ் தான்.
செல்ஃப் ஸ்டார்ட் பாருங்க.
மொத்தம் ஒன் லைட்
ஒன் லைட் மாடலா? ஒன் லைட் அது விரும்பினா நாங்கள் கட் பண்ணி விடலாம். ஒன் லைட் மாடல் செல்ஃப் ஸ்டார்ட். பாருங்க எவ்வளவு வசதிகள் கொண்ட சைக்கிள்.
ஒன் லைட் போடும்.
அதாவது டூ ஸ்ட்ரோக் செலவு குறைஞ்சது. அதாவது ஆயில் கலக்க வேணும் ஒழிய ஆயில் நீங்கள் கலக்க தேவையில்லை. அது தனியாக ஒரு டேங்க் இருக்குது, பெட்ரோலுக்கு தனியாக டேங்க் இருக்குது. இவையிட்ட கூடுதலான சைக்கிள்கள் இதை ஜப்பான்லேருந்து இறக்குமதி செய்து விற்கினோம். உங்களுக்கு தெரியும், வவுனியாவில் லக்கி மோட்டார்ஸ் பட்டாணிச்சூரில் இருக்குது, மன்னார் ரோட்டில். உங்களுக்கு ஏற்கனவே நாங்கள் வீடியோக்கள் போட்டிருப்போம்.
ஹெல்த் கேருக்கு ஆப்போசிட்டா.
இந்த சைக்கிள் பற்றிய மேலதிக விவரங்களுக்கு இந்த சைக்கிள் நீங்கள் புக் பண்ண வேணுமென்று சொன்னாலும் ஓனர்கிட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன், எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.